அப்பாவும் பையனும் மார்க்கெட் போகலான்னு சொல்லி கழுதையை கூட்டிகிட்டு போனாங்களாம். அப்போது இதை பார்த்த ஊர் மக்கள் கழுதை இருந்தும் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் பையனை நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்ல பையனை கழுதை மேலே உட்கார வைக்கிறாங்க. சிலர் சொன்னாங்களா, சரியான சோம்பேறி போல, சின்ன பையன் உட்காந்துட்டு போகிறான், வயசானவரை நடக்க விடுறானே அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே கழுதை மேலே ஏறி உட்காந்துட்டு போக, இப்படி வாயில்லா ஜீவன் மேலே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு போய் கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொன்னாங்களாம். உடனே ஒரு கயிறு எடுத்து கட்டி அதை கழுதையை வச்சு சுமந்துட்டு கொண்டு போனாங்களாம். இது அந்த கழுதைக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்க பாலத்தை கடக்கும்போது நகர ஆரம்பிக்க கை தவறுதலாக அதை ஆற்றுக்குள்ளே விழுந்துடுது. கயிறு கட்டுற நிலைமையில் கழுதையால் மேலே ஏறி வர முடியாமல் தப்பிக்க முயற்சி பண்ணிகிட்டே இருந்ததாம். அப்பாவும் பையனும் காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் இவ்வளவு நேரம் குறை சொன்ன ஜனங்கள் கொஞ்சம் கூட வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. சரியான முட்டாள்க, யாராச்சும் கழுதையை போய் இப்படி கட்டி கூட்டிகிட்டு போவாங்களா, இவங்களுடைய மதியனத்துக்கு கிடைச்ச பதில் தான் இது அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு குழம்பி போன அப்பாவும் மகனும் ஊர் வாயை யாராலுமே அடக்க முடியாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம செய்கிறப்போ குறை சொல்கிற மக்கள் நமக்கு ஆபத்துங்கும் பொழுது யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் நீதிமொழிகள் 14:15 போட்டிருக்கு. பேதையானவன் எந்த வார்த்தைகளையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாக இருப்பான். ஸோ பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்கள் நடையை நீங்கள் பார்த்து கவனிச்சு போங்க. ஆமீன்.